அழகு பரங்குன்றம், அற்புத ஞான குன்றம், தேவர்கள் இருந்த குன்றம், தெய்வானையை மணர்ந்த குன்றம், திருஞான குன்றம், திருப்பரங்குன்றம். அந்த முருகனையே எண்ணி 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 அவரையா என்றேன்.
எண்ணி எண்ணி ஏமா நீங்க முருகனை விரும்புறீங்க.
என்னங்க? ஆமா,
இந்த காதல் படுத்துற பாடு இப்படிதாங்க.
உங்களுக்கும் தெரியுமா?
ஏமா? இல்ல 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 இல்ல, நம்ம யாரையும் விரும்பினா கிடையாது, நம்மளும் யாரும் விரும்பினா கிடையாது.
அந்த பழக்கம் எங்களுக்கு
சுத்தமா அறவே ஆகாது.
கேள்விப்பட்டேன். ஆமா.
இருக்கட்டும். ஆனா காதல் படுத்துற பாடம் மட்டும் சொல்லவா?
என்ன பாருங்க,
ஏமா நீங்க தூங்குறப்ப கனவுல அவர் தானே வருவாரு.
அவர் மட்டும்தான் வருவாருங்க.
சாப்பிட்றப்ப அந்த தட்டுல அவர் மூஞ்சி தானே தெரியும்.
கண்டிப்பாங்க. அவர் முகத்தை தவிர வேற எந்த முகமே தெரிய மாட்டேங்குது.
காதல் படுத்துற பாடு அப்படிங்க.
எப்படி தெரியும்?
ஏமா வள்ளியம்மா, இந்த தண்ணி குடிக்கிறப்ப கூட அந்த தண்ணியில அவர் மூஞ்சி தான் தெரியுமே.
என்னங்க இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியுது?
தெரியும்ல, காதல் படுத்துற பாடு அப்படி.
படுத்துற பாடு நிக்க முடியலங்க தரையில.
நிக்க பரபரபரங்குமே.
அப்படியே கால் தரையில பறக்குது. ஆமா, காலை நிக்க முடியல.
வள்ளியம்மா, பாத்ரூம்ல கூட அவர் நினப்பு தான் வருமே.
என்ன டேய், இதுதானே ஆகாது.
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, பாத்ரூம்ல கண்ணாடி இருக்குமா இல்லையா?
ஆமா
அந்த கண்ணாடி முன்னாடினா அவர் மூஞ்சி தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பாக. எங்க பார்த்தாலும் அவர் முகம்தான், வேற முகமே தெரிய மாட்டேங்குது.
அதைத்தாங்க சொன்னேன்.
அப்படி மயக்கி பாடா படுத்துறாரு.
படுத்துறாரு.
என்ன பண்றது? கனவுல வந்துடுறாரு தூங்கும் போதெல்லாம். அதுக்காகவே
இது மனிதர் புரிந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
ஏன்
அதையும் தாண்டி புனிதமானது, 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 புனிதமானது.
தெய்வீக காதல்ங்க.
எப்படி கமலஹாசன் ரேஞ்சில் உங்களுக்கு காதலை எடுத்து விட்டுருக்கேனா?
நீங்க ஏத்தி விட ஏத்தி விடதான் எனக்கு இன்னும் அதிகமாகுது. காதல் எப்படி காதல்?
சரி சொல்லுங்க.
தெய்வீகமான காதல் எப்படிப்பட்டது?
அப்படி.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிந்து போன கணவன் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிந்து போன கணவன் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? பட்டு மெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது, பசுமாலை காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது. பட்டு மெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது, பசுமாலை காய்ச்சி எடுத்து ஆடி கிடக்குது. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? என்னை விட்டு பிரிந்து போன கணவன் வீடு திரும்பல. தலைய வாரி பூ முடிஞ்சு வாடி வதக்குது. தலைய வாரி பூ முடிஞ்சு வாடி வதக்குது. சதா தெருவில் வந்து நின்று நாளும் கணக்குது. வழிய வழிய பார்த்து பார்த்து கண்ணும் நோகுது. வழிய வழிய பார்த்து பார்த்து கண்ணும் நோகுது. அவர் வந்தா பேச நிறைய செய்தி நெஞ்சில் இருக்குது. அவர் வந்தா பேச நிறைய செய்தி நெஞ்சில் இருக்குது. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா? என்னை விட்டு பிரிந்து போன கணவன் வீடு திரும்பல. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா? என்னை விட்டு பிரிந்து போன கணவன் வீடு திரும்பல. வீடு திரும்பல. வீடு திரும்பல.